இந்த மாதிரியான விஷயங்களால தான் வெளியே போனேன், இதனால தான் இவ்வளோ நேரம் பேசாமல் இருந்தேன்னு சொல்லி சொல்கிறார்.
வைகோ நாயுடு அப்படின்னு தெரியலையா? அவர் வீட்டு எல்லா தேவையிலையும் வந்து துரை வைகோ அவர்களும் தலைவர் அவர்களும் தலைவர் அவர்களுடைய துணைவியாரும் போய் கலந்துக்கும் போது நாயுடுன்னு தெரியலையா? இப்போ தான் நாயுடுன்னு தெரியுதா? எப்போ வந்தது இந்த ஞானோதயம்?
பெரியாரிய சிந்தனையாளராக தான் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு வல்லம் பசீர்.
யார்? சரி, பெரியாருடைய சிந்தனைனா ஜாதியை ஒழிக்கிறது.
அதுக்கு முரண்பாடாக துரை வைகோ செயல்படுறாரு அப்படிங்கிறாரு.
யார்? துரை வைகோ எங்கே முரண்பாடாக செயல்பட்டார்?
அந்த கலர் கலர் கயிறு கட்டிக்கிறாங்களோ அதே போல் இது டேகு கட்டிக்கிறார் கையில் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
சரி, எத்தனை நாயுடுகள் அந்த மாதிரி பட்டையை கட்டிட்டு சுற்றுறாங்க? சொல்லுங்கள், எத்தனை நாயுடுகள் சுற்றுறாங்க?
மறுமலர்ச்சி திமுகவின் முகமாக இருக்கக்கூடிய துரை வைகோ ஜாதி சங்க மாநாட்டில் கலந்துக்கிறாரு.
வெறும் அந்த ரெண்டு பேனரை வச்சு ஒரு நாயுடு வரார், நாயுடு சங்கத்தை சேர்ந்தவங்க வரவேற்பு பதாகை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. துரை வைகோ அவர்கள் ஜாதிய மாநாடுகளில் போய் கலந்துக்கிட்டார் அப்படிங்கிறத நீங்கள் நிரூபிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் நான் அரசியலை விட்டே விலகிறேன்.
ஈழத்தமிழர்கள் குறித்த பிரச்சனைகளையோ ஈழத்தமிழர்கள் குறித்த மேடைகளையோ துரை வைகோவை பார்க்க முடியலையே.
ஈழ உணர்வு இல்லை, ஈழத்தமிழர்கள் மேலே அக்கறை இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது வந்து ஈழத்தமிழர்களை வச்சு பிழைப்பு நடத்தக்கூடியவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு.
வாரிசு அரசியல் குற்றச்சாட்டு மறுமலர்ச்சி திமுக மீதும் வைக்கப்படுது.
அப்படியே நாங்கள் வந்து வாரிசு அரசியல்னு சொல்லியிருந்தாலும் அது 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி தலைமுறை மாறி போகுது.
துரை வைகோவை திமுக சீனியர்கள் ரொம்ப ரேகிங் பண்ணுறாங்க.
அவங்க ரேக்கிங் பண்ணலையா? 35 சீட்டு கொடுத்தாங்க எங்களுக்கு முதல் தேர்தல் 2006. 2011 என்ன பண்ணாங்க? 35 சீட்டு 6 சீட்டு ஆக்குனாங்கல்ல, 6 சீட்டு 7 சீட்டுன்னு சொல்லி எங்களை ரேக்கிங் பண்ணல.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு நாளும் பல்வேறு முக்கியமான அரசியல் ஆளுமைகளோடு உரையாடி வருகிறோம். இன்றைக்கு மறுமலர்ச்சி திமுகவினுடைய வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் சென்னை மாமன்ற உறுப்பினருமான திரு சு ஜீவன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மறுமலர்ச்சி திமுக தமிழ்நாட்டில் முக்கியமான அரசியல் கட்சியாக இருக்கிறீங்க. பாஜக தரப்பினர் முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக கூட்டணியினர் இவங்க எல்லாருமே வந்து நாடாளுமன்றத்தில் பங்கெடுப்பதோ அல்லது அவைகளில் பங்கெடுத்து தங்களுக்கான எதிர்ப்பை பதிவு செய்வதோ அல்லது தமிழ்நாட்டுக்கான உரிமைகளை பெற்றுத் தருவதோ அந்த வகையில் ஈடுபடாமல் அவையை புறக்கணிக்கிறது, இது மாதிரியான அமளிகளில் தான் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எங்கேயும் வந்து அவையை புறக்கணிக்கலையே. நாடாளுமன்றத்தில் வந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற விவாதத்தை கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ உள்பட எல்லாரும் வந்து வலுவாக குரல் கொடுத்து பேசினாங்க. அந்த பேசுனதனுடைய விளைவு அவங்க வந்து அசைஞ்சு கொடுக்குற மாதிரி தெரியல. கேட்குறவங்கள பூரா வந்து மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து ஏளனம் பண்ணுறது, ஏகடியம் பண்ணுறது, அவமானப்படுத்துகிற விதமாக பதில் சொல்கிறது, இதுதான் வந்து நிர்மலா சீதாராமன் அவங்க வச்சுருக்கிற ஒரு ஃபார்முலாவாக இருக்குது. அதே மாதிரி வந்து நானும் வந்து சென்னையில் வந்து ரிப்பன் மாளிகையில் நகலை கிழித்தேன். 2024-25 ஆண்டுக்கான நிதிநிலை மத்திய ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை கிழித்தேன். கிழிச்சிட்டு அவையை புறக்கணிக்கலை, எதிர்ப்பு தெரிவித்தோம். எதிர்ப்பு தெரிவித்து உட்கார்ந்தோம். இப்போது நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் நாடாளுமன்றத்தில் என்னுடைய கடமையை செஞ்சுருப்பேன்.
இல்லை, நிதி ஆயோக் கூட்டத்தெல்லாம் புறக்கணிக்கிறீங்க.
வாரம் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் சட்டமன்றத்தில் என்னுடைய எதிர்ப்பை காமிச்சிருப்பேன். நான் சென்னை மாவட்டத்தில் உறுப்பினர். அப்போது சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய 1 கோடி மக்களினுடைய சார்பில் நானும் 139வது மாமன்ற உறுப்பினரும் மாமன்ற உறுப்பினருமான அருமை தம்பி வழக்கறிஞர் சைதை சுப்பிரமணியம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் எங்கள் எதிர்ப்பை தெரிவித்தோம். இந்த நிதி ஆய்வு அந்த இதிலலாம் வந்து புறக்கணிக்கிறோம்னு சொல்கிறீங்க. அங்கே போய் பேசுகிறவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்க? இப்போது ஜிஎஸ்டி கூட்டத்தில் வந்து மம்தா பானர்ஜி போய் கலந்துக்கிட்டாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் உள்பட இந்தியா கூட்டணியில் இருக்கிற மற்றவங்க கலந்துக்கலன்னு முடிவெடுத்தாங்க. மம்தா பானர்ஜி போய் கலந்துக்கிட்டாங்க. மம்தா பானர்ஜிக்கு என்ன அங்கீகாரம் கொடுத்தாங்க, என்ன மரியாதை கொடுத்தாங்க? அவங்களே வந்து கோவப்பட்டு வெளிநடப்பு செய்ய வேண்டிய நிலைமை தானே வந்தது.
இல்லை, டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அவங்களா தான் வெளிநடப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க பாஜக தரப்பினர்.
அது ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு வந்து ஒரு நிமிஷத்தில் சொல்லு, 2 நிமிஷத்தில் சொல்லு, 5 நிமிஷத்தில் சொல்லுன்னு சொல்கிறது நேரம் கொடுக்குறது வந்து அது பெருமைக்குரிய விஷயம் இல்லைல்ல, சிறுமைப்படுத்துகிற விஷயம் தானே. அப்போ வந்து அப்படி சிறுமைப்படுத்தக்கூடிய இடத்துல போயிட்டு மதியாதார் வாசல் எதுக்கு மிதிக்கணும்? தமிழில் வந்து ஒரு சொல் இருக்குல்ல, மதியாதார் வாசல் மிதியாதுன்னு. இப்போ மதியாத ஒரு ஒன்றிய அரசு கூட்டக்கூடிய கூட்டத்தில் எதுக்கு போய் நம்ம போய் அவமானம் பண்ணணும்? நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரோ தமிழ்நாடு நிதியமைச்சரோ போய் கலந்துக்கிட்டா அவங்கள அவமானப்படுத்தினா அது வந்து அந்த தனிப்பட்ட முதலமைச்சருக்கோ தனிப்பட்ட நிதியமைச்சருக்கோ ஆன அவமானம் இல்லை. ஏறக்குறைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10 கோடி மக்களை அவமானப்படுத்துறது சமம். அதுதானே அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலைமை வரக்கூடாதுன்றதுக்காக தான் புறக்கணிக்கிறது. புறக்கணிப்புங்கிறது ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறது மாதிரி தான்.
மறுமலர்ச்சி திமுக மீது வரும்பொழுது வைகோ அவர்கள் எந்த ஜாதி சங்க கூட்டத்திலையும் மாநாட்டிலையும் கலந்துக்கிட்டது கிடையாது.
சரி,
ஆனால் இன்னைக்கு மறுமலர்ச்சி திமுகவின் முகமாக இருக்கக்கூடிய துரை வைகோ ஜாதி சங்க மாநாட்டில் கலந்துக்கிறாரு, அங்கே போய் பேசுகிறாரு, அவங்கள்ட்ட ரொம்ப இணக்கமாக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கத்தானே கூடுது.
ஒரே ஒரு ஜாதி சங்க மாநாட்டில் அவர் கலந்துக்கிட்டாருன்னு ஆதாரம் சொல்லுங்கள். ஒரே ஒரு ஜாதி சங்க மாநாட்டில்.
இல்லை, மறுமலர்ச்சி திமுகவில் இருந்த நிர்வாகிகளே குற்றம் சாட்டுறாங்க.
அதாவது வந்து சில வாழாவட்டிகள் வந்து சொல்லக்கூடிய அவதூறான புகார். துரை வைகோ அவர்கள் அவங்க ஊரில் சங்கரன் கோயிலில் ஒரு கோயில் திருவிழாவுக்கு போகிறாரு. கோயில் திருவிழாவுக்கு போகும்போது அன்றைக்கு காலையில் நிகழ்ச்சி வந்து நாயுடுகள் எல்லா ஜாதியும் சேர்ந்து பண்ணுறது. அன்றைக்கு காலையில் நடக்கிற நிகழ்ச்சி நாயுடுகளால் கொடியேற்றப்படுறது. அப்படி அவர் அந்த நிகழ்ச்சிக்கு போகும்போது அங்கே நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் 2 பேனர் வச்சுருந்தாங்க அவருக்கு, யாதவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் 2 பேனர் வச்சுருந்தாங்க.
அதே மாதிரி முக்குலத்தார் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் பேனர் வச்சுருந்தாங்க. ஆனால் இவங்க யாதவர் முக்குலத்தார் அவங்க வச்சிருந்த பேனர்லாம் மறைச்சிட்டு வெறும் அந்த 2 பேனரை வச்சு ஒரு நாயுடு வரார், நாயுடு சங்கத்தை சேர்ந்தவங்க வரவேற்பு பதாகை வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. துரை வைகோ அவர்கள் ஜாதிய மாநாடுகளில் போய் கலந்துக்கிட்டார் அப்படிங்கிறத நீங்கள் நிரூபிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் நான் அரசியலை விட்டே விலகிடுறேன்.
ஆனால் வைகோ அவர்கள் மீது இந்த விமர்சனம் ஒருபோதும் வந்ததே கிடையாது.
எது எங்கள் தலைவர் வைகோ கூட நான் 30-35 வருஷம் பயணிக்கிறேன். நான் எந்த ஜாதின்னு தலைவர் வைகோவுக்கு தெரியாது. அதே தான் ஆர்வீரர்கள் துரை வைகோ அவர்களுக்கும் நான் எந்த ஜாதின்னு தெரியாது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சிங்க, மறுமலர்ச்சி திமுக காரன் ஜாதி பேச மாட்டான். ஜாதி பேசுகிறவன் மறுமலர்ச்சி திமுக காரனாக இருக்க மாட்டான், வைகோ தொண்டனாக இருக்க மாட்டான்.
இல்லை, பெரியாரும் பெருமாளும் ஒன்றுன்னு அவர் பேசுனதுலேருந்து தொடர்ச்சியாக இந்த சர்ச்சைகள் பின்தொடர்ந்துக்கிட்டே வருது.
ம்
ஆனால் வைகோ அவர்களுக்கு ஒருபோதும் இது மாதிரியான விமர்சனங்கள் இருந்ததில்லை. ரெண்டாவது, விடுதலை புலிகள் தடை மீதான வழக்கில் என்னையும் ஒரு தரா சேர்த்துக்கோங்க அப்படின்னு வைகோ வாலண்டியராக வந்து கேட்குறாரு.
ம்
ஆனால் இதுவரைக்கும் பல்வேறு நிகழ்வுகளை பார்த்துருக்குறோம். ஆனால் ஈழத்தமிழர்கள் குறித்த பிரச்சனைகளையோ ஈழத்தமிழர்கள் குறித்த பொதுக்கூட்டங்கள்லையோ மேடைகள்லையோ துரை வைகோவை பார்க்க முடியலையே.
இல்லை, ஈழத்தமிழர்கள் குறித்த கூட்டங்கள் மேடைகள் எதுவுமே இது வரைக்கும் அமைக்கப்படல. தாயகத்தில் சென்ற ஆண்டு வந்து மேதகு தேசிய தலைவர் பிரபாகரனுடைய அவர்களுடைய பிறந்த நாள் கொண்டாடும் போதும் அவர் வந்தார். கேக் வெட்டி கொண்டாடும் போதும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கழக முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்கள் வந்து கலந்துக்கிட்டார். அதே மாதிரி வந்து மே 17 அந்த முள்ளிக்க வாய்க்கால் முற்றத்திற்காக உயிர் நீத்தவங்களுக்காக நடந்த அந்த சுடரேந்திர நிகழ்ச்சியிலையும் துரை வைகோ அவர்கள் வந்தார்கள். எங்கெங்கே வந்து அவர் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குதோ அங்கெல்லாம் வரார். அவர் வரலை, அவர் கலந்துக்கலை, போகலைங்கிறது வந்து அந்த ஈழ ஆதரவு வேஷம், போலி வேஷம் போடுறாங்கல்ல, அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. ஈழ ஆதரவு உணர்வுங்கிறது துரை வைகோனுடைய ஊனில் உதிரத்தில் கலந்தது. ஏன்னா அவருடைய திருமணத்துக்கே மேதகு தேசிய தலைவர் பிரபாகரனுடைய தந்தையாரும் தாயாரும் வந்தாங்க. அதனால் வந்து அவருக்கு ஈழ உணர்வு இல்லை, ஈழத்தமிழர்கள் மேலே அக்கறை இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது வந்து ஈழத்தமிழர்களை வச்சு பிழைப்பு நடத்தக்கூடியவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு.
வாரிசு அரசியல் குற்றச்சாட்டு மறுமலர்ச்சி திமுக மீதும் வைக்கப்படுது. எப்படி புரிஞ்சுக்கிறது?
மறுமலர்ச்சி திமுகவில் வாரிசு அரசியல் அப்படிங்கிறது இல்லை. வாரிசு அரசியல் எப்படின்னு சொன்னால், நான் இருக்கிற ஒரு இடத்துல என் மகனை நான் கொண்டு வரணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணி வலுக்கட்டாயமாக உழைச்சவங்களெல்லாம் புறந்தள்ளி என்னுடைய மகனை நான் வலுக்கட்டாயமாக கொண்டாந்து உட்கார வச்சா அது வாரிசு அரசியல். மறுமலர்ச்சி திமுகவில் வந்து அப்படி ஒரு வாரிசு அரசியல் நடக்கலை. காரணம் என்னென்னா, அதுக்கு நானே உதாரணம். நான் வந்து என்னுடைய ஆன்மீக ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து துரை வைகோ அவர்களை முதல் முதல்ல அழைச்சிட்டு போகிறேன். அழைச்சிட்டு போகும்போது என்னை அவர் வந்துட்டு போன பிறகு என்னை வீட்டுக்கு கூப்பிட்டார். தலைவர் வீட்டுக்கு கூப்பிட்டு தனியாக நானும் அவரும் தான் கூப்பிட்டு, நீங்கள் எப்படி என் மகனை வந்து நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு போகலாம், அவன் அரசியலுக்கு வரமாட்டான்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்கள் எப்படி அவனை கூப்பிட்டு போகலான்னார். ஆனால் மன்னிக்கணுன்னா இது அரசியல் நிகழ்ச்சி இல்லைன்னா ஆன்மீக எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவனை பொது நிகழ்ச்சி கூப்பிடக்கூடாது, நீங்கள் எப்படி கூப்பிட்டீங்க அப்படின்னு என்னை கடுமையாக கண்டித்தார். அப்போது நான் சொன்னேன், ஆனால் நான் ஒன்று கேட்கட்டுமாண்ணே அப்படின்னேன். சொல்லுங்கள் கேளுங்கன்னாரு. தொண்டர்படைக்கு ஆள் எடுக்க போகும்போது நீங்கள் என்னை கூப்பிட்டு என்ன அறிவுரை நான் சொன்னீங்கன்னு கேட்டேன். என்ன சொன்னேன் அப்படின்னாரு. ஆள் எடுக்க போகும்போது நம்ம ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் வீட்டு பிள்ளைகளையாக பார்த்து தொண்டர்படைக்காக சேருங்க. அவங்க தான் நம்மகிட்ட விசுவாசமாகவும் உண்மையாகவும் உறுத்தாகவும் இருப்பாங்க. நீங்கள் வந்து வெளியிலேருந்து ஆட்களை சேர்த்திங்கன்னா அவன் ஒரு நிகழ்ச்சிக்கு வருவான், 2 நிகழ்ச்சிக்கு வருவான், அப்புறம் போயிடுவான், இருக்க மாட்டான். அதனால் நம்ம வீட்டு பிள்ளைங்களையா எடுங்கன்னு சொல்லி சொன்னீங்க. நாங்கள்லாம் எங்கள் வீட்டு பிள்ளைங்களை அரசியலுக்கு கொடுக்கணும், உங்கள் வீட்டு பிள்ளை மட்டும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னா என்ன நியாயம் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார், என்னை வந்து இதை பாருங்கள், என்னை மூளை செலவு பண்ணாதீங்க, நீங்கள் மூளை செலவு பண்ணுற அளவுக்கு நான் மழுங்கி போயிடல, புரியுதா? அவன் அரசியலுக்கு வரமாட்டான், அவனை அரசியலுக்கு கூப்பிடக்கூடாது அப்படின்னார். அப்போ நான் சொன்னேன், ஆனால் நீங்கள் வந்து அவர் அரசியலுக்கு அனுப்பாதீங்க, நாங்கள் கூப்பிடல, ஆனால் வரலாற்று கட்டாயம் அவர் மறுமலர்ச்சி திமுகவுக்கு தேவை. காலமும் நேரமும் சூழலும் கணிஞ்சு வந்தால் அவர் தானாக அரசியலுக்கு வருவார்னு. இது பேசிகிட்டு இருக்கும்போது மே 17 இயக்கத்தினுடைய திருமுருகன் காந்தி உள்ளே வந்துட்டார். அதோடு அந்த பேச்சை நிறுத்திட்டோம். கடைசியில் என்னாச்சு, 2019 சென்னை மண்டல மாநாடு. அங்கே வந்து எங்கள் தென் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சைதை சுப்பிரமணியம் ஒரு 5 கழக தோழர்களும் ஒரு பிரச்சனையால் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போகிறாங்க. அப்போ சிறைக்கு போகும்போது தலைவர் வைகோ அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவ ஓய்வில் இருக்கிறார். அந்த மாநாடு முடிஞ்ச கையோட. அப்போ அந்த சிறைச்சாலைக்கு போனவங்கள போய் சந்திக்கிறது போகணும். அப்போ யார் போவா? தலைவர் இங்கே இல்லை. அவங்க குடும்பத்தை சமாதானம் பண்ணணும், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அப்படிங்கும்போது ஆறுயிர் இளவல் துரை வைகோ அவர்களை அழைச்சிட்டு சிறைச்சாலைக்கு போகிறோம். மல்லை சத்யா, துரை வைகோ இவங்க போய் 2 பேரும் போயிட்டு அவங்கள போய் பார்த்து சந்தித்து ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. வந்ததுக்கு பிறகு அந்த கைது செய்யப்பட்ட 5 பேர் வீட்டுக்கும் துரை வைகோ அவர்கள் போகிறார். மறுநாள் போயிட்டு எல்லாருக்கும் ஆறுதல் சொல்கிறார், எல்லோரும் வீட்லையும் சொல்கிறார். அப்போ அந்த வீட்டில் இருக்கிறவங்க பேசும்போது தலைவர் மேலே அவங்க வச்சுருக்கிற பற்று, பாசம், அந்த தலைவரை வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்கிறதெல்லாம் உணர்றாரு. அதுக்கு பிறகு தலைவர் வர முடியாத சுகதுக்க நிகழ்ச்சிங்களுக்கு இவர் போக வேண்டிய சூழல் வருது. அப்பா இல்லை, அதனால் நம்ம போயிட்டு அந்த குடும்பத்துக்கு நம்ம ஒரு ஆறுதலாக இருப்போம், ஒரு தேர்தலாக இருப்போம்னு சொல்லி போகிறாரு. அப்படி போகும்போது அந்த குடும்பங்களெல்லாம் பூரா பார்க்குறாரு. இத்தனை வருஷம், 25 வருஷம், 30 வருஷம், 28 வருஷம் நம்ம அப்பாவுக்காக உழைச்சிருக்காங்க, நம்ம அப்பா எதுவுமே செய்யலை, எந்த பலனும் அனுபவிக்கலைனாலும் இவ்வளோ உறுதியாக இருக்காங்களே, இவ்வளோ அன்போடு இருக்காங்களே, இவங்களுக்கு நாம் என்ன செய்ய போகிறோங்கிற எண்ணம் தானாக ஒரு மனசில் உதிக்குது. அதுக்கு பிறகு எங்களை மாதிரினுடைய அன்பு கட்டளை, அன்பு அழைப்புக்கு கட்டுப்பட்டு அவர் வரார். அவர் தந்தையால் திணிக்கப்பட்டிருந்தால் வாரிசு அரசியல், எங்களால் அழைத்து வரப்பட்டதுனால அவர் வரலாற்று கட்டாயத்தினால் வந்த அரசியல்வாதி. இதில் வந்து வாரிசு அரசியலுக்கு இடம் இல்லை. அப்படியே இருக்கிறதா யாராவது சொன்னாலும் தப்பு இல்லைன்னு காலம் மாறி போச்சு. அப்படியே நாங்கள் வந்து வாரிசு அரசியல்னு சொல்லியிருந்தாலும் அது 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி, தலைமுறை மாறி போச்சு. மாற்றம் ஒன்றே மாறாதது, மீதி எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது. அது மாற்றம் வந்திருக்குது.
ஏற்றுக்க தானே வேணும்.
இப்போ உதயநிதியும் இதே தான் சொன்னார், நான் அரசியலுக்கே வர மாட்டேன்.
இல்லை, இன்னொன்று சொல்லிடுறேன். இப்போது துரை வைகோ இல்லை, இதுக்கு பிறகு யார் இந்த இயக்கத்தை சமவெளிக்கு இட்டு செல்ல முடியும்? இப்போ நான் இருக்கிறேன், என்னை மாதிரி சமகாலத்தில் உழைச்சவங்க ஒரு 5-6 பேர் இருப்பாங்க. இப்போ என்கிட்ட தலைவர் வைகோ சொன்ன மாதிரி பல பேர்கிட்ட சொல்லியிருப்பார், என் குடும்பத்திலேருந்து யாரும் அரசியலுக்கு வரப்போகிறதில்ல, எதிர்காலத்தில் அரசியலில் இந்த இயக்கத்தை நடத்த போகிறவங்கள மாதிரி தானே 4-5 பேர் தான் நடத்த போகிறீங்க, எல்லோரும் ஒத்துமையாக இருங்க, எல்லோரும் பண்ணுங்க அப்படின்னு ஒரு பல முறை, ஒன்றுக்கு பல முறை சொல்லியிருக்கலாம் என்கிட்ட. அதுக்காக வந்து நான் வந்து பொதுச் செயலாளர் கனவை கண்டுட்டு நான் காய்களை நகர்த்திட்டு இருந்தா என்னை எத்தனை பேர் ஏற்றுக்குவாங்க? என்னை எத்தனை பேர் ஏற்றுக்குவாங்க? என்ன மாதிரி கனவு கண்டுட்டு இருக்கிறவங்களை எத்தனை பேர் ஏற்றுக்குவாங்க? அப்போ இந்த கட்சியினுடைய நிலைமை என்ன ஆகும்? ஆளுக்கு 4 4 பேர், 5 5 பேர், 10 10 பேரை பிச்சுட்டு போனால் என்ன ஆகும்? அப்போ ஆளுமை மிக்க ஒரு நபர் வேணும். அப்போ அந்த குடும்பத்திலேருந்து ஒரு ஆள் வந்தால் தான் சரியாக இருக்குன்றதுக்காக அவரை நாங்கள் வலுக்கட்டாயமாக கொண்டாந்தோம். இப்போ ஒன்றும் இல்லை, சீராக போயிட்டுருக்குது.
தேர்தல் நேரத்தில் அதிமுகவுடைய வைகை செல்வன் அவர்கள் பேசும்போது துரை வைகோவை திமுக சீனியர்கள் ரொம்ப ரேகிங் பண்ணுறாங்க, ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, இந்த சின்னத்தில் தான் நிற்கணும்னு இது பண்ணுறாங்க, பிரச்சாரத்துக்கு வர்றது கிடையாது.
ம் ம்
பிறகு இந்த மாதிரி ஒரு இது வந்து சமூக வலைதளங்களில் பரவுன பிறகு சமாதானமாக இருக்கிற மாதிரி ஒரு பின்பத்தை காமிச்சாங்க. அதனால் எப்பயுமே அந்த கூட்டணி இல்லை, நிச்சயமாக இப்பயும் அந்த கூட்டணி இருக்காதுன்னு அவரும் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
அவங்க ரேக்கிங் பண்ணலையா? 35 சீட்டு கொடுத்தாங்க எங்களுக்கு முதல் தேர்தலில் 2006. 2011 என்ன பண்ணாங்க? 35 சீட்டு 6 சீட்டு ஆக்குனாங்கல்ல, 6 சீட்டு 7 சீட்டுன்னு சொல்லி எங்களை ரேகிங் பண்ணல. எங்களை நொந்து போய் 2011 தேர்தல் காலத்தை நிற்க விடாமல் காலி பண்ணல. அவங்க தேர்தல் காலத்தில் தேர்தலுக்கு நிற்க விடாமலே காலி பண்ணுது அதிமுக எங்களை. ஆனால் திமுகவில் எங்களை வந்து உதயசூரியனில் நில்லுங்கன்னு கேட்டாங்க. அது இவர் நிற்க மாட்டேன்னு சொல்லி உறுதியாக இருந்து உதயசூரியனில் இது தீப்பெட்டி சின்னத்தில் நின்னார், உதயசூரியனில் நிற்காமல். அப்போது அவங்க மேலா இவங்க மேலா? இப்போ உங்கள்கிட்டயே நான் கேள்வி கேட்குறேன். 2011 ஒரு 5 வருஷம் நாங்கள் களத்தையே இழந்தோம். எங்களை தேர்தலில் நிற்க விடாமலே பண்ணாங்க. அது ரேகிங் இல்லையா? உங்களை நம்பி உங்கள் பின்னாடி பயணித்தோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? மல்லாக்க படுக்க போட்டு கழுத்து அறுத்தீங்க. இவங்க உதயசூரியனில் நிற்க சொல்லி சொன்னாங்க. நாம் நிற்க மாட்டோம், இல்லை தனிச்சின்னோம் அப்படின்னோம். அதுக்கு பிறகு ஒத்து வந்தாங்க, நின்னோம். நின்னோன்னே ஏறக்குறைய தமிழ்நாட்டில் 10 அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்ச 10 வேட்பாளர்களில் 8வது இடத்துல அவர் இருக்கிறாரு. திமுக ஒழுங்காக வேலை செய்யலை, திமுக ஒத்துழைக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த 8வது இடம் எப்படி சாத்தியமாயிருக்கும்?
அதே போல் அரசியல் விமர்சகர்கள் இன்னொரு பார்வையும் வைக்கிறாங்க, மக்கள் நல கூட்டணியால் தான் கடந்த முறை திமுக வந்து ஆட்சி அமைக்க முடியாமல் போச்சு அப்படிங்கிற பார்வையும் முன் வைக்கிறாங்க. அதை மறுத்துட்டு போயிட முடியாதுல்ல.
இல்லை, அது மறுக்கலை. திமுக ஆட்சி அமைக்க முடியாமல் போனது மக்கள் நல கூட்டணி ஒரு காரணமாக இருக்கும்.
ஆனால் மக்கள் நல கூட்டணி மாதிரி மீண்டும் ஒரு மூன்றாவது அணி அமைவதற்கு தமிழ்நாட்டில் எதுவும் வாய்ப்புகள் இருக்கு நினைக்கிறீங்களா?
இது வரைக்கும் அப்படி இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் எதுவும் இல்லை.
நிச்சயமாக பல்வேறு கருத்துக்களை விரிவாக பேசியிருந்தீங்க. நிறைவு கருத்தாக மதிமுகவிலிருந்து வெளியே போன வல்லம் பசீர் அவர்கள் பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறார். குறிப்பாக துரை வைகோ மீதே வைக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து நான் வந்து என்னோட உயரமாக இருக்கிறவங்கள விமர்சனம் பண்ணுவேன், எனக்கு சமமாக இருக்கிறவங்கள பற்றி பேசுவேன், எனக்கு கீழே இருக்கிறவங்கள சம்மந்தம் இல்லாதவங்கள பற்றி பேசுறதில்ல. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து ஜாதி விஷயத்தை வந்து மையமாக வச்சு அவர் பேசிகிட்டு இருக்கிறார்.
இல்லை, அவர் பாராளுமன்றத்தில் அந்த டேக், அந்த பட்டை கட்டுறதுக்கு கூட ஜாதி அடையாளம் தான் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டுறாரு.
எது
துரை வைகோ அவர்கள் பாராளுமன்றத்தில் கட்சி இதை வந்து
அது எதுவாக இருக்கட்டுங்க, நீங்கள் இல்லை வேணான்னு போயிட்டீங்கல்ல. நான் எதை கட்டினானா எவ்வளோ கட்டினா உனக்கு என்ன? என்னுடைய சுதந்திரத்தில் தலையிடுற உரிமை எங்கள் அப்பாவுக்கே இல்லைங்கும் போது உனக்கு என்ன?
இந்த மாதிரியான விஷயங்களால தான் வெளியே போனேன், இதனால தான் இவ்வளோ நேரம் பேசாமல் இருந்தேன்னு சொல்லி சொல்கிறாரு.
ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து அவரை வளைகுடா மாநிலத்துக்கு வளைகுடா அமைப்பாளராக போடும்போது வைகோ நாயுடு அப்படின்னு தெரியலையா? வளைகுடாவில் இருந்தவரை சென்னைக்கு வர வச்சு மாநாடுங்களில் மைக்கை கொடுத்து பேச வைக்கும்போது வைகோ நாயுடுன்னு தெரியலையா? அவர் வீட்டு எல்லா தேவையிலையும் வந்து ஆர்வீர் லெவல் துரை வைகோ அவர்களும் தலைவர் அவர்களும் தலைவர் அவர்களுடைய துணைவியாரும் போய் கலந்துக்கும் போது நாயுடுன்னு தெரியலையா? இப்போ தான் நாயுடுன்னு தெரியுதா? எப்போ வந்தது இந்த ஞானோதயம்? உங்கள் சுயநலத்துக்கு இயக்கம் பயன்படலைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணுவீங்க. உங்கள் சுயநலத்துக்காக கட்சி ஒத்து போய் தலையாட்டினா ஒத்துக்க மாட்டீங்க. ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, தலைவர் வைகோவை எல்லாரும் ஏமாத்தின மாதிரி துரை வைகோ அவர்களை ஏமாற்ற முடியாது. தலைவர் வைகோ அவர் முன்னாடி கண்ணீர் சிந்தி வந்து நின்றுட்டா என்ன இருக்கோ அள்ளி கொடுத்துருவார். இவன் ஏமாத்துறானே தெரியும், தெரிஞ்சே இவர் ஏமாறுவார்.
இல்லை, இவருக்கு வேற உள்நோக்கம் இருக்குங்கிறீங்களா?
யாருக்கு?
வல்லம் பஷீருக்கு வேற உள்நோக்கம் இருக்குன்னு சொல்கிறீங்களா?
அவருக்கு என்ன உள்நோக்கம் இருக்கிறது அவர்கிட்ட தான் கேட்கணும். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், இஸ்லாமியர்கள் ஜாதி பேச மாட்டாங்க. இஸ்லாமியர்களுக்கு ஜாதி கிடையாது. எவன் ஒருத்தன் எந்த ஒரு இஸ்லாமியன் ஜாதி பேசுகிறானோ அவன் இஸ்லாமியனே இல்லை. 5 வேளை தொழுகிற எந்த ஒரு இஸ்லாமியனும் ஜாதி பேச மாட்டான். இவர் ஜாதி பேசியிருக்கிறாருன்னா, இவர் ஜாதியை சொல்லி ஒரு மனிதனை விமர்சனம் பண்ணுறாருன்னு சொல்லி சொன்னால், இவர் வந்து உண்மையிலேயே இஸ்லாமியனா இல்லை வேறு ஏதாவது கலப்பான்னு எனக்கு தெரியல.
இல்லை, அவர் பெரியாரிய சிந்தனையாளராக தான் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு வல்லம் பஷீர்.
யார்? சரி, பெரியாருடைய சிந்தனைனா ஜாதியை ஒழிக்கிறது.
அதுக்கு முரண்பாடாக துரை வைகோ செயல்படுறாரு அப்படிங்கிறாரு.
யார்? துரை வைகோ எங்கே முரண்பாடாக செயல்பட்டார்?
இல்லை, இந்த பட்டை கட்டிக்கிற விஷயத்துலலாம் அப்படி தான் அவர் குறிப்பிட்றாரு. இது எல்லாமே வந்து கையில் எப்படி அந்த கலர் கலர் கயிறு கட்டிக்கிறாங்களோ அதே போல் இது டேகு கட்டிக்கிறார் கையில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
சரி, எத்தனை நாயுடுகள் அந்த மாதிரி பட்டையை கட்டிட்டு சுற்றுறாங்க? சொல்லுங்கள், எத்தனை நாயுடுகள் சுற்றுறாங்க தமிழ்நாட்டில்? எத்தனை நாயுடுகள் பட்டையை கட்டிட்டு சுற்றுறாங்க? அவர் தன்னுடைய கட்சி அடையாளத்தை காட்டுறதுக்காக சுற்றுறாரு. உங்களுக்கு தெரியுமா, டெல்லியில் வந்து நீ எந்த கட்சி எம்பின்னு கேட்டால் mdmk எம்பி, மறுமலர்ச்சி திமுக எம்பினா தெரியாது. டெல்லியில் இருக்கிற வட மாநிலத்தில் இருக்கிற ஒரு தலைவர்களுக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் தெரியாது. நான் வைகோ கட்சி எம்பின்னு சொன்னால் தான் தெரியும். வைகோ கட்சியினுடைய கொடி கலர் நான் காட்டுறதுக்காக அதை கட்டியிருக்காரு. அது ஒரு பெரிய வரலாற்று குற்றமா? அப்போ உதயநிதி அவர்கள் அவர் சட்டை பாக்கெட்டில் வந்து ஒரு இளைஞர் கொடி பிடிச்சின்னு இருக்கிற மாதிரி ஒரு எம்பளம் போட்டுக்கிறாரா?
இல்லை
அது அவருடைய ஜாதி பழக்கம்னு சொல்லுவார் அவர்.
இல்லை இது
ஒவ்வொரு சட்டை கம்பெனி பிராண்டு சட்டையிலையும் வந்து அவங்க லோகோ போட்டிருக்காங்களா, அது விமர்சனம் பண்ணுவார் அவர். சராசரி மூளை உள்ளவங்க கூட அதை செய்ய மாட்டான். அதாவது வந்து மூளை கெட்டு போய் மழுங்கி போனவங்க பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு நேரமெல்லாம் செலவு பண்ணக்கூடாது.
இல்லை, இந்த விமர்சனம்லாம் முன்னாடி எதிர்முகாமில் இருந்து தான் வந்துட்டு இருந்துச்சு. தமிழ் தேசியம் பேசக்கூடிய சிலர் முன் வச்சாங்க.
நீங்கள் குறிப்பிடக்கூடிய இந்துத்துவ சார்ந்தும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ உங்கள் முகாந்திரத்துலேருந்தே பேசுகிறாங்களேங்கிறதமும்.
எங்கள் முகாந்திரத்தில் இல்லை. ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, அந்த ஆட்களெல்லாம் எங்கள் இயக்கத்துக்காக ஒரு துருமையை எடுத்து போடல. நான் என்னுடைய பொருளாதாரத்தை என்னுடைய இளமையை இழந்தா மாதிரி, நான் என்ன மாதிரி லட்சக்கணக்கான தொண்டர்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்க இழந்த எந்த இழப்பையும் அவங்க இழக்கலை. அவங்க வந்து சொகுசாக தான் வாழ்ந்தாங்க, சொகுசாக தான் வாழ்கிறாங்க, சொகுசாக வாழணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு இடையூறாக துரை வைகோ இருப்பாருங்கிற அச்சத்தில் தான் துரை வைகோ மேலே கண்டன கணைகள். தலைவர் வைகோ ஏமாத்துற மாதிரி ஏமாற்ற முடியாதுல்ல.
இல்லை, நீங்கள் துரை வைகோ மேன்மைப்படுத்துகிறேங்கிற பேரில் வைகோ அவர்களை
இல்லை, தலைவர் வைகோ வந்து மனிதநேயம் மிக்கவர். சீக்கிரத்தில் அவர் ஏமாந்துருவார், தெரிஞ்சே ஏமாறுவார். என்னை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சே ஏமாறுவார். ஏன்னா வந்து தலைவர் வைகோட ஏறக்குறைய நான் திமுகவில் இருக்கிற காலத்துலேருந்து பயணிக்கிறேன். அவருடைய மனநிலை எனக்கு நல்லா தெரியும். என் குடும்பம் வாழல, தெருவில் நின்று போச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறேன். அப்படியா, இந்தா நீ ஒரு கேஸ் ஏஜென்சி எடுத்துக்கோ அப்படின்னு போய் அங்கே இங்கே அந்த படி இந்த படி தான் வீட்டுக்கு செய்ய மாட்டார், வந்து கேட்குறவருக்கு பண்ணி கொடுப்பார். கேஸ் ஏஜென்சி எடுத்துக்கோ, இது பெட்ரோல் பங்க் எடுத்துக்கோ, அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துட்டு எல்லாரும் வாங்கினவங்க பூரா இப்போ அவரை விட்டு போயிட்டான். அப்படின்னா அர்த்தம் ஏமாந்துருக்கிறாருன்னு தானே அர்த்தம். கட்சியை விட்டு போக போகிறாருங்க ஒருத்தர் 4 நாள் 5 நாளில். அவர் வந்து சொல்கிறாரு, இவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவருக்கு ஏதாவது கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு. தெரிஞ்ச ஒரு ஃபைனான்சியர்கிட்ட வந்து ஒரு 5 லட்ச ரூபாய் கடன் வாங்கி கொடுக்குறாரு. 5 லட்ச ரூபாய் கடன் வாங்கி கொடுத்தோன்னே கடன் வாங்கினவர் தாம்பரத்தில் தான் இருந்தார். 5 லட்ச ரூபாய் கடன் வாங்கி கொடுத்து 4 நாளில் இந்த சிபாரிசு பண்ணவர் அவனும் சேர்ந்து அதிமுகவுக்கு போனாங்க. அதிமுகவுக்கு போயிட்டு யுனோவா வாங்கினாங்க தெரியுமா?
யாரை குறிப்பிடுறீங்கன்னு தெரியுது.
அவ்வளோதான் சொல்ல முடியும். நான் சில பேர் பேரை சொல்ல மாட்டேன். இனோவா காரை வாங்கினாங்க. ஒரு 10 பேரை கூப்பிட்டு போய் காமிச்சு இனோவா காரை வாங்கி இது பண்ணாங்க. 5 லட்ச ரூபாய் அந்த பணத்தை கட்டல, தலைவர் வைகோ தான் கட்டினார். அது எங்கே வாங்கினார், யார்கிட்ட வாங்கினாருன்னு வாங்கி கொடுத்தாருங்கிறது எனக்கு தெரியும். அந்த மாதிரி நிறைய பேருக்கு அவர் செஞ்சிருக்காரு. நிறைய பேருக்கு அவர் சொல்லி நானே போய் வாங்கிட்டு வந்துலாம் கொடுத்துருக்கேன். எஸ் எஸ் சந்திரன் என்ன சொன்னார், என்னுடைய இதயம் வந்து லேப்டாப் லேப்டாப்னா எல்லாருடைய இதயமும் லேப்டாப் லேப்டாப்னு துடிக்கும், என்னுடைய இதயம் மட்டும் வைகோ வைகோன்னு துடிக்கும் அப்படின்னார். ஏன் சொன்னார்? ஏறக்குறைய ஒரு 175 பேருக்கு டாக்டர் தணிகாச்சலம் அவர்கள் தலைவர் வைகோ அவர்கள் சந்தித்து பேசிட்டு கிளம்பும் போது தணிகாச்சலம் அவர்கள் கையை பிடிச்சிட்டு சொன்னார், மிஸ்டர் வைகோ, நீங்கள் பணம் கொடுத்து ஏறக்குறைய ஒரு 175 பேருக்கு நான் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கேன். அப்படி பண்ண யாரும் உங்ககிட்ட இல்லை, எல்லாம் உங்களை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ சொல்லும் போது தலைவர் தான் சொன்னார், ஒரு முறை பிறந்துட்டோம் டாக்டர், ஏதோ நம்மளால் முடிஞ்ச 4 பேருக்கு நல்லா செஞ்சிருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, அப்படி அப்போ அதில் வந்து எஸ் எஸ் சந்திரன் ஒரு ஆள், லேப்டாப் லேப்டாப்னு துடிக்காது, வைகோ வைகோன்னு துடிக்கணும்னு சொல்லி சொன்னவர் வைகோ எவ்வளோ கடுமையாக விமர்சனம் பண்ணார். ஆனால் அவ்வளோ விமர்சனங்கள் வந்தபடியும் அந்த 175 தாண்டி இப்போ 250 300 வரைக்கும் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி விட்ருக்கார். விமர்சனம் பண்ணுறாங்க, நம்மளை திட்டுறாங்க, நம்மளை இது பண்ணுறாங்கன்றத மனசில் வச்சுக்கல. ஆனால் வந்து அவர் தன்னுடைய கடமையை செஞ்சுட்டு இருக்கிறார். அதனால் வந்து ஒன்று மட்டும் சொல்கிறேன் கேளுங்க. வைகோங்கிற மாமனிதர் வந்து இந்த தலைமுறைக்கான தலைவர் மட்டும் இல்லை, ஈரேழு தலைமுறைக்கான தலைவர். தந்தை பெரியார் எப்படி எந்த ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமல் இன்று வரைக்கும் பேசப்படுறாரோ அதே மாதிரி ஈரேழு தலைமுறைக்கு தலைவர் வைகோ பேசப்படுவார். அதுக்கு காரணம் அவருடைய மனித நேயம், அவருடைய போராட்ட குணம், அவருடைய தொலைநோக்கு பார்வை, இதெல்லாம் தான் வந்து தலைவர் வைகோ வந்து ஈரேழு தலைமுறைக்கு பேச வைக்கும். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய மாமன்ற பணியில் ஐயன் திருவள்ளூருக்கு உருவம் தந்த வேணுகோபால் சர்மா, பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு நெருக்கமான உற்ற தோழன், கலைஞருடைய நெருங்கிய நண்பர். அவர் வேணுகோபால் சர்மா அவர்களுக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் தான் ஓவிய பெருந்தகைன்னு பேர் வச்சார். அந்த ஓவிய பெருந்தகை வேணுகோபால் சர்மா அவர்களை கௌரவிக்கிற விதமாக பெசன்ட் சாலை இல்லைன்னு சொல்லி சொன்னால் திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலைக்கு ஓவியர் பெருந்தகை வேணுகோபால் சாலைன்னு பேர் சூட்டணும்னு சொல்லி நான் பெருநகர சென்னை மாநகராட்சியில் நேரமில்லா நேரத்தில் பேசும்போது கோரிக்கை வச்சேன். அந்த கோரிக்கை இன்றைக்கி பரிசீலனையில் இருக்குது. ஏன்னா சாலைகளுக்கு பேர் சூட்டுற அதிகாரம் பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உண்டு. அதை தெரிஞ்சு வலியுறுத்தி இருக்கேன். அதே மாதிரி என்னுடைய வார்டில் வந்து ஒரு டாஸ்மாக் கடை புதுசாக வரதா இருந்தது. பொதுமக்களுடைய எதிர்ப்பு, பொதுமக்கள் வந்து அது சம்பந்தமான தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி என்கிட்ட புகார் மனு கொடுத்தாங்க. புகார் மனு கொடுத்தோன்னே வைகோனுடைய தம்பியா நான் அந்த டாஸ்மாக்கை வரவிடாமல் தடுக்கணும்னு முயற்சி பண்ணேன். முயற்சி பண்ணிட்டு டாஸ்மார்க்கினுடைய எம்டியை போய் சந்திக்க போனேன். எம்டியை போய் சந்தித்து கடிதம் கொடுத்தேன். கடிதம் கொடுத்தோன்னே அவர் அந்த கடிதத்தை ரொம்ப அலட்சியமாக பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற அதிகாரிகிட்ட நம்ம வந்து யாருக்காவது ஏதாவது ஒரு கடைக்கு பர்மிஷன் கொடுத்தா அப்படி யாராவது லெட்டர் எடுத்துகிட்டு வந்துடுறாங்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். கேட்டுட்டு என்னை பார்த்துட்டு என்கிட்ட என் பக்கம் திரும்பி சொன்னார், உங்களுக்கு ஒன்று தெரியுமா அப்படின்னார். சொல்லுங்கள் சார் அப்படின்னு. தமிழ்நாட்டில் வந்து ஏறக்குறைய ஒரு கோடி பேர் குடிக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு அப்படின்னாரு. சார் 1 கோடி பேர் குடிக்கிறாங்களா, 2 கோடி பேர் குடிக்கிறாங்களான்னு நான் கணக்கு கேட்க வரல. நீங்கள் கடையை திறந்து வச்சிருக்கீங்க, அவங்க குடிக்கிறாங்க. நான் கடையை திறக்கக்கூடாது, இந்த கடை வரக்கூடாது, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடைஞ்சலாக இருக்கும்னு சொல்லி ஆட்சேபனை பண்ண வந்திருக்கிறேன். நீங்கள் வந்து 1 கோடி பேர் குடிக்கிறாங்கன்னு என்கிட்ட கணக்கு சொல்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாங்கள் எங்கள் தலைவர் 2004 நடைபயணம் போகும்போது ஒரே குடும்பத்தில் தாய், மக, மருமக 3 பேரும் மூலி. இந்த குடி எந்த அளவுக்கு வந்து ஒரு குடும்பத்தை கெடுத்துன்னு தெரியும் அப்படின்னோடனே அடுத்து அவர் என்ன பண்ணார், எனக்கு நிறைய வேலை இருக்குது நீங்கள் அப்படின்னு ஒரு சைகை காமிச்சார். சைகை காமிச்சோன்னே எனக்கு என்ன ஆகிப்போச்சு, சுள்ளுன்னு ஏறிச்சு. ஏறினோடனே டக்குன்னு ஏறி சேரை பின்னாடி தள்ளினேன். பின்னாடி தள்ளிட்டு, சார் அங்கே டாஸ்மார்க் கடை வரக்கூடாது, மீறி வந்தால் கலிங்கப்பட்டியில் என்ன நடந்ததோ அதான் அங்கே நடக்கும். கலிங்கப்பட்டி வரலாறு தெரியுமா உங்களுக்கு? தெரியாட்டா தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு சொல்லுங்கள், கேட்டு தெரிஞ்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விருட்டுன்னு வெளில வந்துட்டேன். வெளியில் வந்த பிறகு ராத்திரி என்ன பண்ணேன், எனக்கு தூக்கம் வரல. அது தூக்கம் வராத காரணம் வந்து அந்த எம்டி வந்து கையை அப்படி காமிச்சது எனக்கு வந்து மனக்கண்ணில் ஓடிட்டே இருந்தது. நைட்டோட நைட் நான் என்ன பண்ணேன், ஒரு பதிவு போட்டேன். இந்த மாதிரி போய் சந்தித்தேன், இந்த மாதிரி இது பண்ணேன். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தன்னுடைய இதை காமிக்கிற விதமாக என்னை அவமானப்படுத்துகிற விதமாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டேன். பதிவை போட்டுட்டு மறுநாள் காலையில் வழக்கமாக என்னுடைய மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்துக்கு போனேன். 8:30 மணிக்கே போயிட்டேன். போயிட்டு என்கிட்ட யார் யார் கடிதம் கொடுத்தாங்களோ எல்லாரையும் வர வச்சேன். எல்லாரையும் வர வச்சு நான் கடிதம் கொடுத்துட்டேன். ஆனாலும் அவங்க வந்து நிறுத்துவாங்கன்ற நம்பிக்கை இல்லை. மீறி கடையை திறந்தால் என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்வோம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன்.
அமிச்சதுக்கு பிறகு ஒரு அலைபேசி எனக்கு வந்தது. ஒரு அலைபேசி வந்தோடனே நான் பார்த்துட்டு இது யாருன்னு கேளுப்பான்னு சொல்லி என்கிட்ட இருக்கிற ஜெய்ங்கிற தம்பிகிட்ட கொடுத்தேன். கேட்டுட்டு அண்ணா டாஸ்மார்க் டிஎம் பேசணுன்றாருண்ணே அப்படின்னாரு. அப்போ நான் வாங்கிட்டு, சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் ஜீவன் பேசுகிறேன். அண்ணா நீங்கள் சார்லாம் என்ன சொல்லாதீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும் எனக்கு, நீங்கள் என்ன தம்பின்னே சொல்லுங்கள், சார்லாம் சொல்லாதீங்க. நீங்கள் உங்கள் Facebook பதிவை பார்த்தேன், பார்த்துட்டு நான் எங்கள் எம்டிக்கு அமிச்சேன். எம்டி சொன்னார், இது எப்படி நடந்ததுன்னு தெரிலப்பா, எனக்கு 2 நாள் உடம்பு சரியில்லை, நான் யாரையும் பார்க்கல, கவுன்சிலர் வந்திருக்கிறாருன்னு சொல்லி சொன்னோன்னே கவுன்சிலரை கூப்பிட்டு பார்த்தேன். ஆனால் எப்படி நடந்ததுன்னு தெரிலப்பா, அங்கே டாஸ்மார்க் வராதுன்னு அவர்கிட்ட சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் அங்கே டாஸ்மார்க் வராதுன்னு அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னு சொல்லி நான் போஸ்டராக போட்டுருவானே, தாராளமாக போடுங்கண்ணான்னு சொல்லி சொன்னார். சொல்லிட்டு முடிஞ்சு போச்சு. அடுத்து ஒரு அரை மணி நேரம் கழித்து திரும்பி அவரே லைனில் வந்தார். ஆனால் ஆர்டரே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டேன், டாஸ்மார்க் அங்கே வராது, டாஸ்மார்க் அங்கே தடுத்து நிறுத்தப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்னதுக்கு பிறகு வந்து அது அப்புறம் திறக்கணும்னு சொல்லி ஆட்சியில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க பல்வேறு முனையில் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த எம்டி ஒரே வார்த்தை சொல்லிட்டார், கவுன்சிலரை என்ஓசி கொடுக்க சொல்லுங்கள், நான் பர்மிஷன் தரேன்னு சொல்லிட்டாங்க. என்கிட்ட யாரும் வரல. இப்போ அந்த டாஸ்மார்க் கடை வர அந்த இடம் என்னுடைய வார்டில் கைலாங்கடையாக மாறி இருக்குது. வைகோனுடைய தம்பியாக நாங்கள் வந்து மக்களுக்கு எதை செய்யணுமோ அதை சரியாகவே செஞ்சிட்ருக்கிறோம்.
நிச்சயமாக சார். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.